சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/2/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவில் இருக்குதுங்க. நல்ல செவலையில் நல்ல ரவுடியான ஒரு பாய்ச்சல் இருக்கக்கூடிய கன்று, ஒரு செவலை கன்று, காளை கன்று இருக்குதுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பிள்ளை கன்று, காளை கன்று இருக்குதுங்க. அதுபோக ஒரு பால் வெண்மையில் நல்ல தெளிவான கன்று, நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்று, ஒரு வட இந்திய கன்று இருக்குதுங்க. ஒரு 9 மாதம் சினை மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவிலையுமே விலை நிலவரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லியிருப்போமுங்க. மாட்டோட விவரங்களும் 100% சொல்லியிருப்போம். நம்ம ஊர், பேர், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவான விளக்கம் இருக்குமுங்க. அதனால் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். எந்த வீடியோவாக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இன்றைக்கி போடக்கூடிய வீடியோக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களும் உங்களுக்கு மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்குமுங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு செவலை கன்று 8 to ஒரு 9 மாதம் இருக்குங்க. நல்லா தாடக்குடி இல்லாமல் நல்லா அருந்த ஆடையில், நல்லா உடம்பு பூட்டில், ரட்டத்தமிழ் அமைப்பில்லைங்க. நல்லா வால் சின்னத்தில், பின்மாடு ஏற்றத்தில் நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேட்டைங்க. உங்களுக்கு பாய்ச்சலுக்கு வர்றது குறு குருன்னு கொஞ்சம் சேட்டையான கன்றுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2 கயிறு போட்டு தான் வண்டியில் இறக்கணும். நல்லா பாயறதுக்கு உண்டான முயற்சி எல்லா முயற்சியும் பண்ணுதுங்க. பாய்ச்சல் காமிச்சோம்னா தெளிவாக பாயும். நல்லா பாய்ச்சலுக்கு பழக்கிறதுக்கு வேணுனாலும் நல்லா சுறுசுறுப்பான கன்று, செவலை கன்று, காளை கன்று, நல்ல நைஸ் குவாலிட்டிங்க. நைஸ்னால் அப்படியே பேப்பர் மாதிரி நல்லா நைஸ், நல்லா ஒரு தோல் நைஸில் நெட்டுவட்டில் நல்லா புறமாடு ஏற்ற எல்லா கை கால் ஊக்கத்தில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணோட முழு வீடியோவை பாருங்கள். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பரமத்தி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த இடத்துல இருக்குது. 2 இடத்துலேருந்து விற்பனை பதிவு பிரித்து போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எங்கே இருந்தாலும் வாடகை நிலவரம் அப்படிங்கிறத நம்ம பொங்கலூர்லேருந்து தான் பண்ணி கொடுக்குறோமுங்க. அந்த ஏரியாவிலேருந்து பக்கத்தில் எடுக்கிறவங்களுக்கு அதுக்கு உண்டான வாடகை பண்ணி கொடுத்துட்றோம். மேற்கே நம்ம பல்லடம், நம்ம பொங்கலூர் பகுதியில் இந்த மாதிரி ஏதாவது கேட்டிங்கன்னா வாடகை நம்ம பொங்கலூர்லேருந்து என்ன வாடகை கொடுப்பீங்களோ அதே வாடகை கொடுத்தா போதுமுங்க. மற்றபடி வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை எப்பவும் போல் நார்மலான வாடகை பாதி வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. கன்று நல்லா பாயறக்கு பழக்கிறதுக்கு தெளிவான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சோம்னாலும் சேட்டை நல்ல குறும்புத்தனமான கன்று. ரெகுலரைஸ் பழக்கிறதுக்கு உண்டான பழக்கம் நல்லா நோட்டத்துலேயும் கன்று கைகால் விட்டது நல்ல வாட்டமான கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 19,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சாரிங்க, விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. நல்ல கன்று, தெளிவான கண்ணை தேடிட்டு இருக்கிறவங்க நல்லா நைஸ் குவாலிட்டியில் வேணும்னா நல்லா எடுத்துக்கங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்புங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா அறவே இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. அந்த மாதிரி நல்லா அருந்தாடையில் பேப்பர் குவாலிட்டியான கன்றுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு நம்ம மாடு கன்று எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து விற்பனை ஆகிவிட்டதுன்னு தான் நம்ம சொல்லுவோங்க. அதனால் நீங்கள் தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோவில் பார்க்குறது ஒரு வட இந்திய கன்றுங்க. பால் வெண்மை அப்படிங்கிறத விட அதை விடவே நல்லா ஒரு டாப்பான வெண்மைங்க. நல்லா நைஸு, நல்லா வெள்ளை வெளியே, நல்லா அழகான கோழி மொட்டாட்ட கண்ணாமொழி இல்லைங்க. நல்லா அழகான கொம்பு தலையில், நல்லா கறிப்புடியோட, நல்லா நைஸ் குவாலிட்டியில், குறைப்பழுது இல்லாமல், கழிப்பு சுழி இல்லாமல், நம்ம காங்கேய மாடுகள் எந்த அளவுக்கு குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் சுழி எல்லாம் சுத்தமாக பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தான் நம்ம வட இந்திய கன்றுகள் வாங்கினாலும் சரி, எந்த கன்றுகள் வாங்கினாலும் தெளிவான சுழி சுத்தம் பார்த்து வாங்கி கொண்டாந்து விற்பனை பதிவு போடுறோங்க. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல பேப்பராட்டம் நைஸ் குவாலிட்டியில் இருக்குங்க. வெண்மையில் நல்ல அழகான வெண்மை, அதாவது பால் மயிலை அப்படின்னா அதை விடவே வெண்மைன்னு சொல்லலாம். நல்ல ஒரு வெண்மையான நிறத்தில் நல்ல வாய் கடிச்சு நல்ல குணமணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. அடிவயிறு தொங்கல் இல்லைங்க. பூச்சி மாதிரியெல்லாம் போட்டு நல்ல முறையாக பராமரித்து கொண்டு வந்திருக்கிற கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மடிகாம்பு நீ வருது, மற்றபடி தீவனம் மர தீவனம் மட்டும் இல்லாமல் நம்ம எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய்க்கடிசு இருக்குதுங்க. காட்டில் மேய்ஞ்சாலும் நல்லா தெளிவாக மேயும். கடுதாரில் வச்சு தீவனம் போட்டோம்னாலும் கழிக்காமல் சாப்பிட்ற அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு. வாய்க்கடிசு அப்படின்னு நல்லா சாப்பிடக்கூடிய ஃபோர்ஸ் நல்ல ஃபோர்ஸாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோ கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 19,000 ரூபாய்ங்க. பெரும்பாலும் பால் வெண்மையாக நிறத்தில் வந்து அதிக அளவில் கேட்குறாங்க. வட இந்திய கண்ணாக இருந்தாலும் சரி, காங்கேயம் கன்றுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 கன்று பிறந்தோம்னா ஏதோ ஒரு கன்று 2 கன்று தான் இந்த மாதிரி நல்ல வெண்மையான நிறத்தில் பிறக்குது. கொஞ்சம் டிமாண்டாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க.
நீங்கள் மடிகாம்பு நீவினாலும் எங்கே நீவினாலும் அமைதியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது குணவனத்தில் நம்ம பழக்கி வச்சுருந்தோம்னா தலையீத்தல் நாளைக்கு பால் கறக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி நீவி காமிச்சா அதிக அளவில் வந்து விருப்பப்பட்டு வாங்குறாங்க. அதனால் நீவி காமிக்கிறோமுங்க. எல்லா மாடும் நீவருக்கு நிற்குமான்னு பார்த்தீங்கன்னா நிற்காது. அதே மாதிரி நீவருக்கு நிற்காத மாடு கறவைக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிற ஒரு இது ரீசனும் கிடையாது. நம்ம வளர்த்துற குணவனம், ரெண்டாவது வந்து தலையத்தில் நம்ம எப்படி குணமாக வச்சு பழக்கிறோமோ அதை பொறுத்தா வந்து பார்த்திங்கன்னா ஈத்துக்கு ஈத்து கறவை திறன்லேருந்து கை பழக்கத்துலேருந்து எல்லாமே மாறி வருங்க. வீடியோவில் பார்க்குறது 9 மாதம் சினை மாடுங்க. இந்த மாடு வந்து நல்லா ஒரு கறவைத்திறன் வாய்ந்த மாடு. கலர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காரியும் கிடையாதுங்க, செவலையும் கிடையாது, செம்பூத்து காரி. அதாவது ஆனால் செம்பூத்து காரியாக இருந்தாலும் மாடு புறமாடு ஏற்றம், நல்ல இடக்கண்ணத்துலைங்க, நல்ல வெயிட்டில் மடிகாம்பு சுத்தத்தில். இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் டு 10 நாள் பிடிக்கும். நல்ல வட்டக்கொம்பு அமைப்பு, சின்ன முகத்தில் நல்ல பெருவட்டான மாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. இன்னுமே மாடு நல்லா ஊறி வருங்க. இப்போ தான் கடைப்பல் முளைச்சி ஒரு 2-3 மாதம் ஆயிருக்குது. 6 புல் 8 புல் சேர்ந்து ஒரு 2-3 மாதம் ஆயிருக்குதுங்க. போன இதுலேயும் தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடு கறவைக்கு எந்த விதமான தப்பும் வராதுங்க. இந்த மாடு நேற்றே நம்ம வீடியோ பதிவில் போட்டிருந்தோம். 1-2 கேட்டாங்க. மாடு வந்து மடி வராதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மடி நீவறதுக்கு விடாது. ஆனால் கன்று போட்டதுக்கப்புறம் நம்ம கால் அணைக்க வேண்டியதில்லை. அதனால தான் நம்ம வந்து மடி நீவி பதிவு வந்து போட முடியலைங்க. கால் அணைச்சி கறக்கிற மாடாக இருந்தாலும் அணைக்காத கறக்கிற மாடாக இருந்தாலும் தெரிஞ்ச இடத்துல தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வாங்கிட்டு வரணுங்க. ரெண்டு தான் நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்டே கறந்துருச்சு. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டருக்குள்ள தாராளமாக மேலே வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. 9 மாதம் சனி, இனி ஒரு வாரம் டு 10 நாள் ஆகுங்க. கன்று போடுறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் மடி நல்லா வச்சு கன்று போடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் டபுள் கலர் உழுகிற மாடுகளுக்கு கொஞ்சம் பால் அடர்த்தியாகவும் வந்து சேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரஸ் கிராஸ் மாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க இந்த மாடுமே. அதனால் மாடு பெருவட்டிலையும் இருக்கும், அகலத்தில் நல்லா உருட்டு சைஸில் வரும். விற்பனை விலை 49,000 ரூபாய். பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது, பண்ணி கொடுத்துடலாம்.
வீடியோவில் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதமான சுழி சுத்தமான கன்று, காளை கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை கன்னாக வரும். காட்டில் நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்குது. வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. மற்றபடி பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. முடிகள்லாம் கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தொடப்பகுதியில் இருக்கிற மாதிரி நல்ல ஒரு பல பலன்னு வெண்மையான முடிகள்லாம் கழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. கன்று சுறுசுறுப்பாகவும் இருக்கும், நல்லா விளையாட்டுத்தனமாகவும் இருக்கும். ஒரு சின்ன கன்று அழகான கன்னாக வாங்கி வளர்த்துறவங்க. இப்போ இழைச்சி கிடக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா திமில்லாம் கம்மியாக தெரியுங்க. ஆனால் கன்று நல்லா முடியெல்லாம் கொட்டி நல்லா நைஸாக வரும்போது நல்லா புறமாடு ஏற்ற வால் சன்னம் தாடக்குடி இல்லாமல் இருக்குங்க. உங்களுக்கு கன்று நல்ல கண்ணாக பெருமாடாக வந்து சேர்ந்துருங்க. சுழி சுத்தமாக இருக்கும், எந்த கிளிப்பு சுழியும் இல்லாமல் இருக்குங்க. இதோட விற்பனை விலை 11,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு வாங்கிக்கிங்க. மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகளில் தொடர்ந்து பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் உடனடியாக கூப்பிடுங்க. ஒரு சிலர் வந்து நான் நைட்டு ஒரு 8 மணிக்கு பார்த்தோம், நம்ம காலையில் கூப்பிட்டுக்கலாம்னு விட்டுட்டோம் அப்படிங்கிறீங்க. ஒரு வேளை 8 மணிக்கு நீங்கள் பார்த்தது கன்று இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு கூட ஒரு ஃபோன் வந்திருக்கலாம், விற்றுருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் அடுத்த நாள் காலையில் கூப்பிடும்போது கண்டிப்பாக விற்றுருக்கும். பார்த்தீங்கன்னா உடனே கூப்பிடுங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் ஃபோன் எடுப்போம், அதில் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அப்படி நம்ம ஃபோன் எடுக்கல, லைன் கிடைக்கலனாலும் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு விட்டிங்கன்னா நம்ம பார்த்துட்டு ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்போங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.